ஹாய், இன்றைக்கி ஒரு குட்டி விலாக் பார்க்கலாமா? இது ஒரு ட்ராவல் விலாக். ரீசெண்டாக ஐஷு ஃப்ரெண்டோட மேரேஜ்க்கு வந்து போக முடியாத ரீசனுக்காக நாங்கள் அவங்க வீட்டுக்கு வந்து இந்த வீக் வந்து போயிருந்தோம். ஏன்னா மேரேஜ் அட்டன் பண்ண முடியல. பொதுவாக ட்ராவல்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் லாங் ட்ரைவ் போகிறோம், ஃபேமிலியோடு போகிறோன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த ட்ராவலில் மழை பெஞ்சால் இன்னுமே நல்லா பிடிக்கும். எங்கள் ஊர்லேருந்து ரொம்ப தூரம், நாகர்கோயிலாம் தாண்டி தக்கலை தாண்டி தான் அவங்களோட ஊர் இருக்குது. இந்த பத்மநாபபுரம் பேலஸ் அதையும் தாண்டி தான் வந்து ஊர் இருக்கனால போகிற வழியில் ஃபுல்லுமே வந்து ரொம்ப க்ரீனிஷாக ரொம்ப அழகாக இருந்தது. Kanyakumari district பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து எங்கே பார்த்தாலும் மரம் இருக்கும், சில்லுன்னு இருக்கும். இந்த இடத்துல அவ்வளோ சில்லுன்னு அவ்வளோ நல்லா இருந்தது. எப்போ மழை பெய்யும் எப்போ வந்து வெயில் அடிக்கும்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஒரு சூப்பரான கிளைமேட் தாங்க. பச்சை பசேல்னு இயற்கை ரொம்ப பிடிச்சவங்களுக்கு, மழை ரொம்ப பிடிச்சவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். கண்டிப்பாக பாருங்கள். அவங்க வீட்டில் இருந்து பக்கத்துலேயே வந்து இந்த மினி ஃபால்ஸ் இருந்தது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. க்ரீனிஷாகவும் இல்லாமல் அந்த ப்ளூ கலரும் இல்லாமல் அந்த தண்ணி வந்து அவ்வளோ தெளிவாக ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ரம்மியமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரசிச்சுட்டு இருந்தோம். அந்த டைமில் எங்களுக்கு ஒரு ட்ரீட் வைக்கிற மாதிரி மழை பெஞ்சிருச்சு. அது வந்து டோட்டலாக அந்த பிளேஸோட அழகையே வந்து மாற்றிடுச்சுன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி இடங்கள் வந்து கண்ணுக்கு குளிர்ச்சி, அந்த இடத்த விட்டு வந்து நகர்ந்து போக முடியாத அளவுக்கு நம்மளை அப்படியே பிடிச்சி வச்சுக்கிடும். அந்தளவுக்கு நல்லா இருந்தது. அருவிக்கு பக்கத்துலேயே வாக்கிங் டிஸ்டன்ஸில் பார்த்திங்கன்னா பூ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற ஒரு பிளேஸ் வந்து இருந்தது. அது என்ன பூன்னு எனக்கு சரியாக தெரியல. அதுக்காக செட்டப் எல்லாமே சூப்பராக வச்சுருந்தாங்க. அந்த அதுக்குள்ளே நாங்கள் என்ட்ராகும்போது வந்து ரொம்ப அதிகமாக மழை பெஞ்சிட்டு இருந்தது. வீடியோவில் வந்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். முன்னாடி இந்த அளவுக்கு வந்து அது வந்து ஃபேமஸாக இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இது இருக்கிறது தெரிஞ்சு நிறைய பேர் வந்து குளிக்க வராங்க. நிறைய பிளேஸ்லேருந்து வராங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க.
தண்ணி இருக்கா? காதுல தண்ணி போச்சா? காதுல தண்ணியா இருக்கான்னு.
ரொம்ப நாளாக வெயிலை மட்டும் பார்த்துட்டு இருந்த நமக்கு இந்த மாதிரி ஏரியா பார்க்கும்போது ஒரு குட்டி ஹெவன் மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. இந்த ஏரியாவில் ரொம்ப இடங்கள்ல வந்து ரப்பர் மரங்கள் வந்து பார்க்க முடியுது. ரோட் சைடு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து ரப்பர் மரங்கள் வந்து வளர்த்துட்ருக்காங்க. முக்கியமாக மழை பெய்யும் போது அந்த இடங்கள வந்து நல்லா பனிமூட்டமாக ஆயிடுது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. சரி போதும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வரும்போது நிறைய கடைகள் வந்து பார்த்து வச்சுருந்தோம், அந்த கடையிலலாம் நின்று வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் போகும்போது ஒரு ரெண்டு கடையில் நின்று வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணோம். இது வந்து திருவனந்தபுரம் டு நாகர்கோவில் ஹைவேங்கிறனால அவ்வளோ டிராஃபிக்காக இருந்தது. வீட்டுக்கு வர ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அயனி சக்கை, அந்த சக்கை பழத்துலேயே குட்டி சக்கை வகை. இது வந்து முன்னாடி வச்சே வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு பிளான் இருந்தது. ஏன்னா ஆயுஷ் வந்து காலேஜ் டைமில் நிறையா சாப்பிட்ருக்கேன், அதனால் உனக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுப்பேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்து பார்த்து வந்து வாங்கினோம். செராமிக் ஐட்டம்ஸ் வந்து ஒரு கடையில் ரொம்ப வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. குட்டி குட்டியாக எல்லாமே நல்லா இருந்தது. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு என்னென்னலாம் தேவையோ கொஞ்சம் வந்து வாங்கிக்கிட்டோம். வாங்கணுன்னா பொறுமையாக நிப்பாட்டி நிறைய வந்து வாங்கலாம். ஆனால் எங்களுக்கு ஆல்ரெடி வந்து டைம் ஆயிடுச்சுனால உடனே வந்து கிளம்பிட்டோம். கொஞ்சம் ஐட்டம்ஸ் மட்டும் பிடிச்சது எல்லாமே வாங்கிக்கிட்டோம். ரேட் எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி தான் இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ரொம்ப டயர்டோட வீட்டுக்கு வந்த டைம் பார்த்திங்கன்னா எட்டரை. இந்த விலாக் வந்து இதோடு முடியுது. இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய்.